ஹாய், இன்றைக்கி நம்ம araikeerai எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இந்த மாதிரி சட்டி வச்சு அடுப்பு பற்ற வச்சு அடுப்பு சிம்மாக வச்சுருக்கேன். இப்போ கீரையை நல்லா araikeerai அலசி கழுவி இந்த மாதிரி அரிஞ்சு வச்சுருக்கேன். கீரையை போடுவோம். முதல்ல கீரையை கடையத்தான் போகிறோம். இதுக்கு என்னென்ன வேணும் பார்ப்போம். வெங்காயம் நாலு பல், மஞ்சப்பொடி கொஞ்சோல, சீரகம். சீரகத்தை நம்ம இப்படி எப்போ பருப்பில் இருப்போம் எப்போ போட்டாலும் இப்படி நசுக்கி இப்படி போடணும் உள்ளங்கையில். உப்பு இப்போ போடக்கூடாது, கடைசியில் தான் போடணும். இது கூட ரெண்டு பூண்டு ரெண்டு உரித்து போடணும். உரிக்கக்கூடாது, தட்டி போடணும். தட்டி இந்த பூண்டு எப்படியாவும் தட்டி போடுவோம். பூண்டு தட்டியாச்சு. இந்த தட்டின பூண்டை தோலை உரிச்சிட்டு உரித்து போடணும். கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றுவோம். இதை மூடி வச்சுருவோம். இதோட கிண்டி விடுவோம். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். இன்னும் வேகலை, இன்னும் வேகலை, வேகட்டும். மூடி வைப்போம். ஒரு தடவை பார்ப்போம் எவ்வளோ வெந்துருக்குன்ட்டு. தண்ணி நல்லா இஞ்சி போச்சு. அதனால இது இன்னும் கொஞ்சம் வேகணும்.
இன்னும் கொஞ்சம் வேகணும், இது இன்னும் கொஞ்சம் வேகணும். இது மூடி வைப்போம். ஒரு தடவை பார்த்தோம் பார்ப்போம், அடி பிடிக்காமல். அடி பிடிக்கவே இல்லை, நல்லா தண்ணியெல்லாம் வற்றிருச்சு, நல்லா தண்ணி வற்றிருச்சு. இப்போ இதை நம்ம சிலர் மிக்சியில் போட்டு அடிப்பாங்க கடையிறதுக்கு. நான் மிக்சியில் போட்டு அடிக்க போகிறதில்ல. இதுலேயே இப்போ உப்பு போட்டு சிம்மில் வச்சுட்டு ஒரு கரண்டி கோதுமை மாவு, இது கோதுமை மாவு ஒரு கரண்டி போட்டாச்சு. உப்பு தேவையான உப்பு இதுக்கு அளவாக, கீரைக்கு கொஞ்சமாக தான் உப்பு போடணும். போட்டு நல்லா கிண்டி விட்டு நம்ம இதுலேயே நல்லா அப்படியே கடைய போகிறோம். கடைஞ்சிட்டா ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுவோம். ஆஃப் பண்ணிவிட்டு இந்த கரண்டி வச்சு சுற்றி விட்டால் நல்லா அதிலே கடைஞ்சிடும். ஏன்னா இதில் கோதுமை மாவு போட்டிருக்கு, ப்ளஸ்ஸு உப்பு போட்டிருக்கு. உப்பு போட்ட உடனே கரைய ஆரம்பிக்கும். அப்படியே சுற்றி விட்டால் ஒரு நிமிஷம் இது கரை கடைஞ்சிடும். இப்படி வச்சுட்டு இப்படி சுற்றி விட்டால் சுற்றி விட்டால் நல்லா க கடைஞ்சிரும். மிக்சியில் போடணுனாலும் போடலாம், ரொம்ப நைஸாக ஆயிரும் மிக்சியில் போட்டால். அது நம்ம எங்கள் வீட்டில் அவ்வளோ பிடிக்காது. அதனால் நான் கரண்டிலேயும் இப்படி மசிச்சு விட்றேன். நான் போதும், இவ்வளோ இருந்தால் போதும். சோறில் பிசைஞ்சு சாப்பிட்லாம், சோறில் பிசைஞ்சு சாப்பிட்லாம். நம்ம ரொட்டி ரொட்டி பரோட்டா இந்த மாதிரி இதெல்லாம் கூட வச்சு சாப்பிட்லாம் சைட் டிஷ்ஷாக. இப்போ இது நல்லா கடைஞ்சாச்சு, ஓரளவு கடைஞ்சாச்சு, போதும். இப்போ நம்ம தாளிக்க போகிறோம். அடுப்பு பற்ற வச்சுக்கிறோம். தாளிக்கிறதுக்கு நல்லெண்ணெய் போதும், கொஞ்சம் போதும், நல்லெண்ணெய் போதும். கடுகு, கடுகு நல்லா வெடிக்க விட்டு பட்டை வத்தல் கட்டாயம் பட்டை வத்தல் போடணும். பட்டை வத்தல் தான் டேஸ்ட்டு வரும். பட்டை வத்தல், கருவேப்பிலை சிம்மில் வச்சுருவோம். வச்சுட்டு கீரை எடுத்து இதில் போட போட போகிறோம். இதில் மாவு கோதுமை மாவு போ போட்டுக்கிறதுனால இது கரைஞ்ச நல்லா கடைஞ்சிரும். இது உப்பு போட்டோடனே கீரை நல்லா வெந்த கீரை கரைஞ்சிரும். உப்பு போட்டு கடைஞ்சாலே கரைஞ்சிரும். நமக்கு மக்கெல்லாம் எங்கே போச்சுன்னு தெரியல, அதனால் கரண்டிலே கரைஞ்சிட்டு இது மக்கு வச்சு கடைஞ்சா இன்னும் நல்லா ஆகும். ஆனால் இப்போ யாரும் அந்த மாதிரி சாப்பிட விரும்புறதில்ல. கொஞ்ச நேரம் அடுப்பில் இந்த மாவு போட்டிருக்கோம் இல்லையா, கோதுமை மாவு, அதனால அந்த பச்சை வாடை போகிற வரைக்கும் கொஞ்சம் இது இங்கே சூடு கொதிக்கணும், கொஞ்சம் வதக்கணும். ஒரு நிமிஷம் மூடி வதக்கிட்டு நம்ம கிண்ணத்தில் எடுத்துக்கிறலாம். ஒரு நிமிஷம் மூடி இருக்கட்டும், பார்ப்போம். நல்லா வதங்கிருச்சு, பச்சை வாடை போயிடுச்சு. இப்போ நம்ம இதை பரிமாறுற கிண்ணத்தில் எடுத்துக்கிடுவோம். கோதுமை மாவு போட்டு இந்த மாதிரி செய்யுங்க, நல்லா கீரை நல்லா இருக்கும். இந்த மாதிரி பரிமாறுற கிண்ணத்தில் வாசனை நல்லா தாளிச்ச வாடை நல்லா கம்முன்னு இருக்குது, சூப்பராக இருக்குது.
இதில் நம்ம நெய் வேணாலும் ஊற்றிக்கலாம், நல்லெண்ணெய் வேணாலும் ஊற்றிக்கலாம். இப்போ araikeerai araikeerai கடைசல் தயாராகிருச்சு. அப்படியே ஒவ்வொரு ஸ்பூன் போட்டு சோறில் போட்டு சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட வேண்டியதுதான். பாருங்க, இந்த மாதிரி கட்டியாக பிசைஞ்சால் நல்லா டேஸ்ட்டு. தண்ணியாக இப்போ கடைஞ்சால் அவ்வளோ டேஸ்ட்டு வராது. இந்த மாதிரி கட்டியாக தான் இருக்கணும். ஒரு கரண்டி இருந்தாலே போதும், நல்லா சோறு சாப்பிடலாம். செஞ்சுட்டு கமெண்ட் பண்ணுங்கள், சொல்லுங்கள், நீங்கள் எப்படி செய்வீங்கன்னு சொல்லுங்கள். Thank you.